ஒரு ஹெல்தியான மெத்து மெத்துன்னு சிவப்பரிசி புட்டு செய்யலாமா? அதுக்கு ஒரு கப் சிவப்பரிசி, அரை கப் பச்சரிசி நல்லா வாஷ் பண்ணிவிட்டு நாலு மணி நேரம் ஊற வச்சுங்க. இப்போ நல்லா ஊறிடுச்சு. ஃபில்டர் பண்ணிவிட்டு ஃபேன் காற்றுல லைட்டாக ஆற வச்சுங்க. இப்போ பிட்டரிசியை மிக்ஸி ஜாரில் சேர்த்து மூணு ஏலக்காய் சேர்த்து நல்லா ஃபைன் பவுடராக கிரைண்ட் பண்ணிங்க. கிரைண்ட் பண்ணதை சல்லடை வச்சு சலிச்சு எடுத்துங்க. சலிச்ச மாவை தேர்ட்டி செகண்ட் ரோஸ்ட் பண்ணிவிட்டு ஒரு பவுலில் மாற்றிங்க. லைட்டாக உப்பு தண்ணி தெளித்து புட்டு மாவு பதத்துக்கு பிணைஞ்சிங்க. இப்போ இட்லி பாத்திரம் வச்சு துணியிலையோ வாழை இலையிலையோ இந்த மாவை வச்சு பத்து நிமிஷம் ஸ்டீம் பண்ணி எடுத்துங்க. இப்போ மாவு நல்லா குக் ஆகிடுச்சி. இப்போ தனியாக ஒரு பவுலில் எடுத்து ட்ரான்ஸ்ஃபர் பண்ணிக்கங்க. லைட்டாக ஆறுனதும் முக்கால் கப் நாட்டு சர்க்கரை சேர்த்து நல்லா கலந்து விடுங்க. மெத்து மெத்துன்னு சுவையான சிவப்பரிசி புட்டு தயார். கண்டிப்பாக நீங்களும் உங்கள் கிட்ஸுக்கு செய்து கொடுங்க.